அடுத்தபடியாக நமக்கு முன்னால் பெண்களுடைய மார்க்க பற்றை பற்றி பேசுவதற்காக வேண்டி, அவர்கள் மார்க்கத்தில் எந்த அளவிற்கு பிடிப்பாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசுவதற்காக நமக்கு முன்னால் ஐந்தாம் ஜும்ரா மாணவர் முகமது இலியாஸ் அத்தாயி அவர்களை அழைக்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، فإن الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركته بذاته محيا وتعطرت الأوالم بطيب ذكره وريان. الحمد لله. எல்லாம் வல்ல புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது வற்றாத கருணை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நர்பாக்கியம் அடைந்த உம்மத்தார்களுக்கும், குறிப்பாக இந்த மஜ்லிஸில் யார் யாரெல்லாம் அமர்ந்திருக்கார்களோ அந்த அத்துணை நபருக்கு நபர்களுக்கும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சலாமும் என்றென்றும் குன்றாமல் நின்றல்லவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய கிருபையை கொண்டு ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில் வல்லோ ரஹ்மான் அத்துணை நபர்களையும் அமர வைத்திருக்கிறான். அமர வைத்து அல்லாஹு தஆலா ஒரு சில விஷயத்தை நம்ம கற்றுக்கணும்னு சொல்லி தினசரியும் ஒவ்வொரு பேச்சுகளை அல்லாஹ் தன் நம்பவர்களை கேட்க வைக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் இந்த இஸ்லாத்தில் பெண்களுடைய இந்த இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய பெண்களின் வீரமும் அவர்கள் இந்த மார்க்கத்தில் எந்த அளவுக்கு பற்றோடு இருந்தார்கள் என்று ஒரு சில விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்ல ஆசைப்படுறேன். அந்த ஆரம்பத்தில் அல்லாஹு தாலா குர்ஆன்ல ஆல இம்ரான் என்கின்ற ஒரு சூறால ஒரு ஆயத்தை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். என்னன்னா, இது காலத்தில் மலாயிகத்து, மலக்குமாரில் மலக்குகள்லேருந்து ஒரு மலக்கு சொல்கிறார். அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்கிறாங்க. யாருகிட்ட தெரியுமா? மரியம்கிட்ட. யா மரியமு, மரியமே, இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹு தாலா யுபஷ்ஷுருகி உனக்கு சுப செய்தியை சொல்கிறான். பி கலிமத்தின், ஒரு வார்த்தையை கொண்டு உனக்கு சுப செய்தி சொல்கிறான். அது என்ன வார்த்தைன்னு பார்த்தா மின்ஹு, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அதிகமான காலம் குழந்தையுடைய பாக்கியம் இருக்காது, குழந்தையுடைய பாக்கியம் இருக்காது. அப்பதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அனுப்பி அல்லாஹ் தாலா சொல்கிறான், உங்களுக்கு ஒரு சுப செய்தி அல்லாஹ் தாலா சொல்கிறான். அந்த சுப செய்தி என்ன தெரியுமா? உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கப்படுகிறது. இஸ்முஹு, அந்த குழந்தையுடைய பெயர் அல் மசீஹ், மசீஹ்ன்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் அல்லாஹ் தாலா சொல்கிறான், ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகனான ஈசா தான் உங்களுக்கு பிறக்க இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்லிட்டு சொல்கிறான். அந்த ஆயத்துடைய கடைசியில பார்த்தோன்னா, இந்த உலகத்திலும் நாளை மறுமையுடைய நாளிலும் அல்லாஹுவோடு அவர்கள் ஒன்றிருப்பார்கள். அல்லாஹுடைய அத்துணை விஷயமும் அல்லாஹு தாலா அவர்களை அத்துணை விஷயத்திலும் அவனை பிரியப்படுவார்கள், நெருக்கமாக இருப்பார்கள் என்பதாக அல்லாஹு தாலா இந்த குர்ஆனுடைய ஆயத்துல சொல்லி முடிக்கிறான். இந்த ஆயத்துடைய விளக்கத்தை நம்ம பார்த்தோம்னா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட காலம் குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை பிறக்கும் பொழுது, அந்த வயசுல பிறக்கும் பொழுது குழந்தை பிறக்கக்கூடிய தன்மை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இழந்து விட்டார்கள். இருந்தாலும் அல்லாஹு தஆலா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே வாழும் பொழுது எந்த அளவுக்கு மார்க்கப்பற்றோடு இருந்தார்கள், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் எந்த அளவுக்கு அவங்க இருந்தாங்க, நன்மையான காரியத்தை எப்படி செஞ்சாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹு தஆலா முன்மாதிரியாக வைத்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு குழந்தையை தந்தான். அந்த குழந்தை தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். வெறுமனே குழந்தையை தரல, நபியாக மாறக்கூடிய ஒரு குழந்தையை அல்லாஹு தஆலா தந்தான். இதற்கான காரணம் ஒன்னே ஒன்றுதான். இந்த உலகத்துல மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழும் பொழுது அல்லாஹ்விற்கு அஞ்சி வாழ்ந்தார்கள். அவனுடைய அத்துணை ஏவல்களையும் அவர்கள் கட்டுப்பட்டு வாழ்ந்தார்கள். இது ஒன்றே ஒன்று மட்டும்தான் காரணம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நாம எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள்ல இருக்கக்கூடிய ஒரு மனைவி தான் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க. வரலாற்றில் ஐஷா நாயகத்தை பற்றி எழுதும் போது பல்வேறு விஷயத்தை பற்றி எழுதினாலும் அவர்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்துல மிகவும் உறுதியாக இருந்தார்கள். அல்லாஹ் எந்த விஷயத்தை செய்ய சொன்னானோ அந்த விஷயத்தை செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ் பிரியப்பட்ட விஷயத்தை அவங்க செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ் எந்த விஷயத்தை தடுத்தாங்களோ அந்த விஷயத்தை விட்டு தவிர்த்து இருந்துட்டாங்க. இது ஒரு விஷயமா இருந்தாலும் இமாம்கள் ஐஷா நாயகியுடைய வரலாறை எழுதும் போது இப்படி எழுதுறாங்க. என்னன்னா, ஐஷா நாயகி அவருடைய காலகட்டத்தில் எந்த ஒரு நபர் வந்து ஐஷா நாயகிட்ட எனக்கு உதவி வேணும்னு கேட்டாலும் மறு வார்த்தை சொல்லாம ஐஷா நாயகி அவங்க அவங்கள்ட்ட என்ன பொருள் இருக்குதோ எடுத்து தந்துருவாங்களாம். எந்த ஒரு பொருள் இருந்தாலும் எடுத்து தந்துருவார்கள். இமாம்கள் கிதாபுல ஒரு வரலாறை பதிவிடுறாங்க. என்னன்னா, ஒரு நாள் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நோன்பு வச்சிருக்கிறாங்க. ஒரு நஃபீலான நோன்பு வச்சிருக்கிறாங்க. அந்த நோன்பு வைக்கும் பொழுது ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இஃப்தாருடைய நேரம் வந்துருச்சு. நோன்பு திறக்கிறதுக்காக காத்து கொண்டிருக்கிறாங்க. நல்லா நீங்க இங்க கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம், ஐஷா நாயகி அவருடைய வீட்டுல என்னதான் எவ்வளவுதான் சதக்கா செஞ்சாலும், எவ்வளவுதான் அவங்கள்ட்ட லட்சோப லட்சமாக பணம் இருந்தாலும், ஐஷா நாயகியுடைய வீட்டில் அன்று இருந்தது ஒரே ஒரு ரொட்டி துண்டு மட்டும்தான் ஐஷா ரலியல்லாஹு வீட்டில் இருக்குது. ஒரே ஒரு ரொட்டி துண்டு மட்டும்தான் இருக்குது. நோன்பு திறக்க உட்கார்ந்து இருக்காங்க. பார்த்தா வெளியிலேருந்து ஒரு சத்தம் வருது. ஒரு மிஸ்கின் வெளியிலேருந்து வந்து சாப்பிட ஏதாச்சும் இருந்தா சாப்பாடு எனக்கு தாங்கன்னு கேட்குறாங்க. ஐஷா நாயகியுடைய அடிமை பெண்மணி ஒருத்தன் வந்து ஐஷா நாயகிட்ட சொல்றாங்க, ஐஷா நாயகமே, இந்த மாதிரி வெளியில ஒரு மிஸ்கின் வந்திருக்காரு, ஒரு ஃபக்கீர் வந்திருக்காரு, சாப்பிட ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லி கேட்குறாரு. நம்மள்ட்டயே ஒரே ஒரு ரொட்டி துண்டு தான் இருக்குது, அதுவும் நீங்க இப்ப நோன்பு திறப்பதற்காக மட்டுமே இது இருக்குதுன்னு சொல்றாங்க. ஐஷா நாயகி ஒரு நிமிஷம் யோசிச்சாங்க, இந்த ரொட்டி துண்டு நாம சாப்பிடலாமா இல்லை வந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு தரலாமான்னு சொல்லி யோசிச்சு என்ன பண்ணாங்கன்னா, வந்த நபர் யாசகம் கேட்டு வந்த நபர்கிட்ட இந்த ஒரு ரொட்டி துண்டு எடுத்து தந்தாங்க. இருந்தது ஒரே ஒரு ரொட்டி துண்டு எடுத்து தந்தாங்க. தந்ததற்கு பிறகு அந்த அடிமை பெண்மணி ஐஷா நாயகிட்ட கேட்டாங்கன்னா, என்னுடைய எஜமான் அவர்களே, உங்கள்கிட்ட இருந்தது ஒரே ஒரு ரொட்டி துண்டு தான் இருந்துச்சு, அதை கொண்டு தான் நீங்கள் நோன்பு திறக்கிறதற்காக இருந்தீங்க, இதையும் தந்துட்டீங்களே, இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்கன்னா, என்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக நான் அல்லாஹ்வுக்காக வாழ வேண்டும், அப்படின்னு அல்லாஹ்வுக்காக வாழ்ந்தேன்னா இது என்ன ஒரு ரொட்டி துண்டு, இந்த உலகத்துடைய விஷயத்துல போயிடும், ஆனா அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எனக்கு நன்மைகள் லட்சோப லட்ச நன்மை எனக்கு வரும்னு சொல்லி ஐஷா நாயகி சொல்லி காட்டுறாங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, இந்த சமகாலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைய காலத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் நம்மளாம் யோசிச்சு பார்க்கணும். எத்தனையோ விஷயத்தை பற்றி நம்ம எடுத்து பார்த்தோம்னா ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்த பெண்மணிகளுடைய வாழ்க்கை இன்றைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்மணிகள்கிட்ட இல்லை. அதுவும் குறிப்பாக இளம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்மணிகள்கிட்ட எந்த ஒரு விஷயமும் இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் இபாதத்துடைய விஷயத்துல கரெக்டாக இருந்தாங்க, இந்த மார்க்க பற்றுடைய விஷயத்துல கரெக்டாக இருந்தாங்க. எந்தெந்த விஷயம் செய்தால் நம்மளுக்கு நல்லதோ அந்த விஷயத்தை மட்டும் செஞ்சாங்க. ஆனால் இப்ப இருக்கக்கூடிய சமகாலத்தில் வாழக்கூடிய பெண்மணிகள்கிட்ட மார்க்க பற்று என்கின்ற ஒரு விஷயம் அவங்கள்ட்ட இருந்து அழிஞ்சு போயிருச்சு. சமீப சமீபமாக கூட நம்ம ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு பேட்டி தரக்கூடிய ஒரு பெண்மணி, அதாவது சோசியல் மீடியாவில் பேட்டி தரக்கூடிய ஒரு பெண்மணி, இந்த இஸ்லாமுடைய எந்த ஆடை பெண்கள் அணிய வேண்டுமோ அந்த ஆடை அணிந்து இருக்குது, ஹிஜாபோடு இருக்குது, ரோட்டில் நின்று இருக்குது. அந்த பெண்மணி சொல்லுது, அந்த பெண்மணிகிட்ட ஒருத்தர் சில பல கேள்வியெல்லாம் கேட்குறான். கேட்கும்போது நடுவில் அந்த பெண்மணி இந்த வார்த்தை சொல்லுது, என்னன்னா, சொல்கிறவன் ஆயிரம் சொல்லுவான், அதெல்லாம் நான் எடுத்து கேட்டுட்டு இருந்தேன்னா என்னுடைய வாழ்க்கை என்னால் வாழ முடியாதுன்னு சொல்லி இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது நடுவில் ஒரு வார்த்தை அந்த பெண்மணி சொல்லுது, என்னன்னா, நான் ஒரு நபரை பார்க்க போயிட்டு இருக்கேன், ஒரு தலைவரை பார்க்க போயிட்டு இருக்கேன். போகக்கூடிய அந்த நான் அந்த தலைவரை போய் பார்த்துட்டேன்னா யாரா இருந்தாலும் சரி நான் கட்டி பிடிச்சி அழுதுருவேன்னு சொல்லுது அந்த பெண்மணி. பேட்டியில பேட்டி தரக்கூடிய நபரும் கேட்கிறாரு, இவ்வளோ பெரிய ரசிகரா நீங்க அந்த பெண் அந்த தலைவருக்குன்னு கேட்கிறாரு. இங்க நம்ம என்ன ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்னா, அந்த பெண்மணி சொன்னது வேற ஒரு பெண்மணி சொல்லியிருந்தாலும் இங்க பிரச்சனை இல்லை. இங்க இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? முஸ்லிமான பெண்மணியாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் ஹிஜாபோடு அந்த பெண்மணி இருக்குது. ஹிஜாபோடு இருக்கக்கூடிய நிலையில இந்த விஷயம் எல்லாம் சொல்லுது. ஒரு நீண்ட ஒரு விஷயம் அது. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்த பெண்மணிகளுடைய வாழ்க்கை இப்ப இருக்கக்கூடிய பெண்மணிகள்கிட்ட இருக்குதான்னு கேட்டா ஒரு பர்சன்டேஜும் இல்லை. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் தான் என்னன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நாள் ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைக்கு அடிமை பெண்கள் வருகிறார்கள்.
அடிமை பெண்கள் ரசூலுல்லாஹ்வுடைய சபைக்கு வராங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொல்லி அனுப்பிச்சுடுறாங்கன்னா, ஃபாத்திமா ரலியல்லாட்ட, ஃபாத்திமாவே நீ போய் தந்தையான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட என்னால் வேலையை செய்ய முடியல. ஏன்னா அன்றைய காலத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அம்மியில தான் அரைச்சாங்க. அலி ரலியல்லாஹு சொல்லும்போது சொல்கிறாங்க, அவங்களுடைய கையெல்லாம் அப்படியே காப்பு காய்ச்சி இருக்கும், அவங்களுடைய செய்யக்கூடிய வேலையில் அவங்களுடைய ஆடை ஒழுங்காக இருக்காது, ரொம்ப அழுக்காக இருக்கும். இதையெல்லாம் சொல்லி நீ என்ன சொல்லு, போய் ரசூலுல்லாட்ட இந்த காரணத்தெல்லாம் சொல்லி, ரசூலுல்லா அவர்களே என்னால் வேலை செய்ய முடியல, இப்படிலாம் கஷ்டப்படுறேன், எனக்கு ஒரு அடிமை பண்ண நீங்கள் தந்துருங்கன்னு சொல்லி கேளு என்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. ரசூலுல்லாஹ் இடத்துல ஃபாத்திமா நாயகி போகிறாங்க. போகிற ஃபாத்திமா நாயகி எந்த ஒரு விஷயமும் கேட்கல. ஏன்னா ஃபாத்திமா நாயகி அவங்க நார்மலாகவே கூச்ச சுபாவம் உடையவங்க, எந்த ஒரு விஷயமும் கேட்காம வந்துடுறாங்க. அடுத்த நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமா நாயகியுடைய வீட்டுக்கு வராங்க. வந்த ரசூலுல்லாஹ் ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஏம்மா ஃபாத்திமாவே, நேற்று என்னை நீ பார்க்க வந்த, என்னுடைய சபைக்கு வந்த, ஆனால் நீ எனக்கு எதுவுமே கேட்காம போயிட்டு அதற்கான காரணம் என்னன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. அதற்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்களா, தந்தையே என்னால் இப்படிலாம் இருக்குது, இவ்வளோ வேலை என்கிட்ட இருக்குது, இத்தனை வேலை நான் செய்தாலும் உடம்பு ரொம்ப சோர்ந்து போயிடுறேன், ஒரு அடிமை எனக்கு தருவீங்கன்னு சொல்லி கேட்டு தான் நான் வந்தேன், என்னால் என்னால் கேட்க முடியல, நான் திரும்பி வந்துட்டேன் என்பதாக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரசூலுல்லாஹ்ட்ட சொல்கிறாங்க. அதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, இந்த உலகத்துக்கே தலைவராக இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹ், அந்த தலைவருடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ரசூலுல்லாஹ் ஒரே ஒரு வார்த்தையை முடிச்சிட்டாங்க. உனக்கு ஒரு அடிமை பெண்மணி வந்தால் உன்னுடைய வேலையை மட்டும்தான் உனக்கு நார்மலாக இருக்கும், உன்னுடைய வேலையை அந்த அடிமை பெண்மணி செய்யும் போது. ஆனால் அல்லாஹுவை நீ புரிந்து கொண்டு இந்த உலகத்தில் நீ அந்த எல்லா வேலையும் செய்தினீங்க, நாளை மறுமையில் உனக்கான கூலி கண்டிப்பாக இருக்குது. அடிமை பெண் வேணுமா, நாளை மறுமையில் கூலி வேணுமான்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அதுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரே ஒரு வார்த்தையில முடிச்சுட்டாங்க, அல்லாஹுவும் ரசூலும் எதை நாடுகிறாரோ அதே நானும் நாடுகிறேன் என்பதாக ஒரே வார்த்தையில முடிச்சுட்டாங்க. என்ன கருத்துனா, அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் எந்த ஒரு விஷயம் பிடிச்சிருக்கிறதோ அந்த விஷயத்தை நானும் ஒப்புக்கொள்கிறேன், எனக்கும் அந்த விஷயம் மட்டுமே போதும், வேறு எந்த ஒரு விஷயமும் வேணான்னு சொல்லி அவங்க அந்த டாபிக் அப்படியே விட்டுடுறாங்க.
அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல பெண்மணிகள் வாழ்ந்தார்கள். வாழ்ந்த பெண்மணிகளுக்கும் கஷ்டம் இருந்துச்சு. ஆனா அந்த எந்த ஒரு கஷ்டத்தையும் அவங்க பார்க்காம ரசூலுல்லாஹுக்காக மட்டும்தான், ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, அல்லாஹ் சொன்ன வார்த்தை, இதை மட்டும் வாழ்க்கையாக எடுத்துக்கொண்டார்கள். அதனால் அவருடைய அந்தஸ்து எல்லாமே அவங்க உயர்ந்தாங்க. நம்ம ஒன்னே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கணும். பெண்களாக இருக்கக்கூடிய இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நபர்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கணும். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தை வாழ்ந்த பெண்மணியை போன்று நம்மளால வாழ முடியுமான்னு கேட்டால் கேள்விக்குறியான விஷயம்தான். இருந்தாலும் அவர்களை போன்று வாழ்வதற்கு நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம கொஞ்சமாச்சு முயற்சி செய்யணும். அந்த முயற்சி மட்டும் இருந்தால் போதும், அல்லாஹ் தஆலா நம்மளை உயர்த்தி விடுவான் என்கின்ற விஷயத்தை நம்மவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக வரக்கூடிய காலத்தில் நபியவர்களுடைய காலத்தில் எவ்வாறு பெண்கள் வாழ்ந்தார்களோ அந்த பெண்கள் வாழ்ந்தது மட்டுமல்லாமல் மார்க்க பற்றோடு வாழ்ந்தார்கள். அந்த மார்க்க பற்றியும் அல்லாஹ் தஆலா சமகாலத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தருவானாக என்கின்ற துஆக்களோடு வாய்ப்பளித்தவைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.